Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா தர கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கும் இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களே அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, வீடியோவை ஷேர் பண்ண சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபா, வெள்ளி ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நேத்தை விட இன்னைக்கு வந்து விலை இருபத்தஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு ஒரு கிராமோட ரேட்டு. விலை நாளைக்கு குறையுமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு ஆறாயிரத்தி நானூறுரூவா கூட குறையலாம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல வெள்ளி விலை எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு எண்பத்தி ஏழு ரூபாயா குறையலாம், ஐம்பது பைசா குறையலாங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி இதே மாதிரி தான் ரேட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆறாயிரத்தி நானூறுல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறுக்குள்ளேயே போகலாம் இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த ரேட்டு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு சில்வர் ரேட்டு தான் இப்போ நான் சொன்னேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது. அதாவது சேதாரம்னு சொல்லுவாங்க. தங்கம் செய்யறதுக்கு வந்து சேதாரமாக ஒவ்வொரு டிசைனுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினாலு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், பதினெட்டு இருபது பர்சன்டேஜ்லாம் வந்து நகை கடையில் போய் நீங்கள் நகை வாங்கும்போது போடுவாங்க. அதெல்லாமே நீங்கள் குறைச்சி கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில கடைகளில் வந்து ஆடிக்கு வந்து அதை தரோம் இதை தரோம் ஆஃபர் தரோம் அப்படி இப்படின்னு போய் எச்சா போட்டுட்டு குறைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இப்போ வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் போடுறாங்கன்னா அதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி டபுளாக போட்டு பத்து போட்டோம் உங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் குறைச்சிட்டோம் அல்லது ரெண்டு குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி குறைப்பாங்களே தவிர அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜாக தான் இருக்கும். அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு கடையை போல் ரெண்டு கடை மூணு கடை நாலு கடைன்னு போயிட்டு பார்த்துட்டு வேஸ்டேஜை வந்து பேசி வாங்குங்க. நான் காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த வீடியோ, இந்த தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்தாம இருந்தாலும் ஒரு அழுத்து அழுத்திருங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து உடனே வரும். kuttyma tamil டிவியில தங்கம் விலை இன்னும் குறையுமான்னு வீடியோ போட்டிருக்காங்க, இந்த மாதிரி திரை விமர்சனம் போட்டிருக்காங்க, சினிமா செய்தி போட்டிருக்காங்க, அரசியல் போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதை வந்து நீங்க உடனே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி உடனே அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி, சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மிக்க நன்றி.